வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் தற்போது இருவர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் சுகாதார பரிசோதனை அதிகாரிகளால் நேற்று சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியில் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் முக்கிய சகாக்களுள் ஒருவரான SM Chandrasena சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் நிலத்தடி மின்சார வடங்கள் அறுக்கப்பட்டு திருடப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஸ்ரீலங்கா கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் துப்பாக்கி மற்றும் அதற்குரிய ரவைகளுடன் காணாமல் போயுள்ளதாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மத்திய தரைக்கடலில் சரக்கு கப்பல் மூழ்கியதில் 2 பணியாளர்கள் காணாமல் போயுள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. பிரான்சில் உள்ள ஈபிள் கோபுரத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தொடர்வென விரிவான செய்திகள். மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் நினைவேந்தல் நிகழ்வு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது.
மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் 19ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமை செயலகத்தில் இன்று நடைபெற்றுள்ளது. இதன்போது மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து ஈகை சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தப்பட்டது. இன்று மாலை 4:30 மணியளவில் முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் இந்த நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினரான ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் 2005 டிசம்பர் 24ஆம் நாள் நள்ளிரவு வேளை மட்டக்களப்பு புனித மரியாள் தேவாலயத்தில் வைத்து அடையாளம் தெரியாத ஆயுததாரியால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டார். 2005ஆம் ஆண்டு மட்டக்களப்பு புளியந்தீவு புனித மரியாள் தேவாலயத்தில் நள்ளிரவு நத்தார் ஆராதனையின் போது இவர் சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் அவரது மனைவியும் படுகாயமடைந்திருந்தார். இந்த கொலையின் பின்னணியில் மஹிந்த ராஜபக்ஷவின் சகாவான பிள்ளையானே இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டு ரணில் மைத்திரி அரசின் ஆட்சி காலத்தில் கைது செய்யப்பட்டிருந்தார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சகோதரரான கோட்டபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக பதவியேற்று ஓரிரு மாதங்களில் பிள்ளையான் விடுவிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் மாமனிதர் ஜோசப் பரராஜசிங்கம் அவர்களின் படுகொலை தொடர்பில் இதுவரை நீதி வழங்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் தற்போது இருவர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சல் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்ட போதிலும் தற்போது இருவர் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவிலேயே இவர்கள் இருவரும் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். 4 நாட்கள் காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட மேற்படி இருவரும் நோய் மிகவும் தீவிரமடைந்த நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளனர். இதேவேளை மக்கள் தற்போது முன்னெடுத்து வரும் தடுப்பு நடவடிக்கைகளை தொடர்ந்து பின்பற்ற வேண்டும் என்றும் நோய் நிலையின் ஆரம்பத்திலேயே வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும் என்றும் இதன் மூலம் நோய் நிலை தீவிரமாகுவதையும் உயிரிழப்பையும் தடுக்கலாம் என்றும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை வைத்தியர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் சுகாதார பரிசோதனை அதிகாரிகளால் நேற்று சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
பண்டிகை காலத்தை முன்னிட்டு யாழ்ப்பாண பகுதியில் உள்ள உணவகங்கள் மற்றும் வர்த்தக நிலையங்களில் நேற்று சுகாதார பரிசோதனை அதிகாரிகளால் சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. 28 உணவகங்கள் மற்றும் இதர வர்த்தக நிலையங்கள் உள்ளடங்கலாக 28 வர்த்தக நிலையங்களில் இந்த பரிசோதனை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது 11 கடைகளில் குறைபாடுகள் இருப்பது அவதானிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த வர்த்தக நிலையங்களில் வியாபாரத்துக்காக வைக்கப்பட்டிருந்த 9 வகையான உணவுப் பொருட்கள் அழிக்கப்பட்டன. 4 கடைகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்காக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் பணிப்பின் பேரில் சுகாதார வைத்திய அதிகாரி, தொற்று நோய் தடுப்பு வைத்திய அதிகாரி, தாய் சேய் நல வைத்திய அதிகாரி மற்றும் சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து இந்த சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தலைமன்னார் கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட 17 இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஸ்ரீலங்கா கடற்பரப்பில் அத்துமீறி நுழைந்து சட்டவிரோத முறையில் மீன் பிடித்தனர் என்ற குற்றச்சாட்டில் 17 இந்திய மீனவர்கள் நேற்று அதிகாலை தலைமன்னார் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். கைது செய்யப்பட்ட 17 மீனவர்களும் தலைமன்னார் ஸ்ரீலங்கா கடற்படை முகாமில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்ட பின்னர் மேலதிக விசாரணைகளுக்காக மன்னார் கடற்தொழில் நீரியல் வள திணைக்கள அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கடல் தொழில் திணைக்கள அதிகாரிகளின் விசாரணையின் பின்னர் நேற்று பகல் 1 மணியளவில் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் 17 சந்தேக நபர்களும் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது 17 மீனவர்களையும் எதிர்வரும் 7ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
ஜனாதிபதி நிதியில் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
ஜனாதிபதி நிதியில் முறைகேடு நடந்துள்ளதா என்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு எதிராக பொது பணத்தை பாதுகாக்கும் சட்டத்தரணிகள் அமைப்பினால் ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் குறித்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகளை மேற்கொள்ள உத்தரவிடப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறை தலைமையகத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி நிதி சட்டத்தில் பணத்தை எப்படி செலவிட வேண்டும் என்பது குறித்து தெளிவான உத்தரவுகள் உள்ள நிலையில் அந்த உத்தரவுக்கு புறம்பாக பணம் செலவிடப்பட்டுள்ளதனால் இது குறித்து விசாரணை நடத்த வேண்டும் என்று குறித்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் முக்கிய சகாக்களில் ஒருவரான SM Chandrasena சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் முக்கிய சகாக்களுள் ஒருவரான SM Chandrasena Dilith Jayaweera தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். கடந்த 2005ஆம் ஆண்டு தொடக்கம் மஹிந்த ராஜபக்ஷவின் நெருங்கிய சகாக்களில் ஒருவராக இருந்த SM Chandrasena மஹிந்தவின் ஆட்சி காலத்தில் முக்கிய அமைச்சு பதவிகள் பலவற்றை வகித்துள்ளார். அத்துடன் மொட்டு கட்சி எனப்படும் பொதுஜன பெரமுன கட்சியின் தேசிய மட்டத்தில் முக்கிய பொறுப்பிலும் கட்சியின் அனுராதபுரம் மாவட்ட தலைவராகவும் அவர் கடமையாற்றியுள்ளார். மேலும் கடந்த பொதுத் தேர்தலின் போதும் மொட்டு கட்சியின் சார்பில் களமிறங்கி அவர் தோல்வியை தழுவியிருந்தார். இந்நிலையில் அவர் தற்போதைக்கு மொட்டு கட்சியில் இருந்து விலகி நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீரவின் தலைமையிலான சர்வஜன அதிகாரம் கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார்.
கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் நிலத்தடி மின்சார வடங்கள் அறுக்கப்பட்டு திருடப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன.
கட்டுநாயக்க கொழும்பு அதிவேக நெடுஞ்சாலையில் தற்போது நிலத்தடி மின்சார வடங்கள் அறுக்கப்பட்டு திருடப்படுவதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. போதைக்கு அடிமையானவர்கள் மற்றும் பிறரால் மேற்கொள்ளப்படும் இவ்வாறான செயல்களால் சாலையை பயன்படுத்தும் வாகன சாரதிகள் மிகவும் சிரமப்படுவதாக கூறப்படுகின்றது. பல சந்தர்ப்பங்களில் அறுந்து கிடந்த மின் வடங்களின் பாகங்கள் திருத்தப்பட்ட போதிலும் திருத்தப்பட்ட பாகங்களும் திருடர்களால் வெட்டப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது இரவு பகலில் திருடர்கள் இந்த திருட்டில் ஈடுபடுவது வாடிக்கையாகிவிட்டது என்றும் மின் கம்பிகளை அறுத்துக் கொண்டிருந்தவர்களை அதிகாரிகள் பிடித்து காவல்துறையினரிடம் பலமுறை ஒப்படைத்தும் அதனை கட்டுப்படுத்த முடியவில்லை என கூறப்படுகின்றது. இந்த இடைவிடாத மின்வட திருட்டை நிறுத்தும் வகையில் நெடுஞ்சாலைகளுக்கு பொறுப்பான அதிகாரிகள் கட்டுநாயக்க கொழும்பு நெடுஞ்சாலையில் இரவு நேர நடமாடும் கண்காணிப்பு பணிகளையும் ஆரம்பிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. ஒவ்வொரு நாளும் இரவு 8 மணி முதல் மறுநாள் காலை வரை இந்த கண்காணிப்பு பணிகள் மேற்கொள்ளப்படுவதுடன் இந்த விஜயங்களின் போது அதிவேக நெடுஞ்சாலையின் நிலத்தடி மின் பாதை அமைப்பில் இடம்பெறும் நாச வேலைகள் அவதானிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் துப்பாக்கி மற்றும் அதற்குரிய ரவைகளுடன் காணாமற் போயுள்ளதாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா கடற்படையைச் சேர்ந்த சிப்பாய் ஒருவர் T56 ரக துப்பாக்கி மற்றும் அதற்குரிய ரவைகளுடன் காணாமற் போயுள்ளதாக வரக்காபொல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். திருகோணமலையில் உள்ள கடற்படை தளத்திற்கு சொந்தமான பொருட்களை கடற்படை பார ஊர்தியில் ஏற்றிக்கொண்டு கொழும்பு நோக்கி திரும்பிக் கொண்டிருந்த வேளையிலேயே இவர் காணாமல் போயுள்ளதாக தெரிய வருகின்றது. குறித்த சிப்பாய் திருகோணமலை கடற்படை முகாமில் பணிபுரிபவர் என தெரிவிக்கப்படுகின்றது. மேற்படி பார ஊர்திக்கு பாதுகாப்பு வழங்கி வந்த இவர் திங்கட்கிழமை இரவு கொழும்பு நோக்கி சென்று கொண்டிருந்த வேளை வரக்காபொல வாரையகொட பகுதியில் தனது சகோதரர் வீட்டிலிருந்து இரவு உணவு கொண்டு வருவதாக கூறி பாரவூர்தியில் இருந்து இறங்கிச் சென்ற நிலையில் அவர் திரும்பி வரவில்லை என ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்தனர். குறித்த கடற்படை சிப்பாய் திரும்பி வராத நிலையில் வாகனத்தின் சாரதியாக இருந்த கடற்படை சிப்பாய் சம்பவம் தொடர்பில் வரக்காபொல ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளார். சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். மத்திய தரைக்கடலில் சரக்கு கப்பல் மூழ்கியதில் 2 பணியாளர்கள் காணாமல் போயுள்ளதாக ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது.
ஸ்பெயினுக்கும் அல்ஜீரியாவுக்கும் இடையிலான மத்திய தரைக்கடலில் சரக்கு கப்பல் ஒன்று மூழ்கியதில் 2 பணியாளர்கள் காணாமல் போனதாக ஸ்பெயினின் கடல்சார் மீட்பு நிறுவனம் மற்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சகம் ஆகியன அறிவித்துள்ளன. எனினும் 14 பேர் ஒரு உயிர்காக்கும் படகினால் மீட்கப்பட்டு ஸ்பெயினுக்கு மாற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இயந்திர அறையில் ஏற்பட்ட வெடிப்பை தொடர்ந்து குறித்த கப்பல் மூழ்க தொடங்கியதாக ரஷ்ய அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனினும் விபத்துக்கான காரணத்தை இன்னும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தவில்லை. இந்த சம்பவம் குறித்து கடந்த திங்கட்கிழமை பிற்பகல் 1 மணியளவில் தமக்கு தகவல் கிடைத்ததாக ஸ்பெயின் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் மீட்பு நடவடிக்கைகளை மேற்பார்வையிட குறித்த பிரதேசத்திற்கு ரஷ்யாவின் போர்க்கப்பல் ஒன்று வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்சில் உள்ள ஈஃபில் கோபுரத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
பிரான்சில் உள்ள ஈபிள் கோபுரத்தில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் உலக அதிசயங்களில் ஒன்றான ஈபிள் டவர் மீது திடீரென தீ விபத்து ஏற்பட்டது அங்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோபுரத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது நிலைகளுக்கு இடைப்பட்ட மின் தூக்கியில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இதனை அடுத்து அவசர நடவடிக்கையாக சுற்றுலா பயணிகள் ஆயிரக்கணக்கானோர் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் இந்த விபத்து சம்பவத்தில் பார்வையாளர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மின் கசிவுக்கான காரணம் குறித்து விசாரணையும் நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்தை அடுத்து ஈபிள் கோபுரம் தற்காலிகமாக மூடப்பட்டு சுற்றுலா பயணிகளுக்கு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. ஈபிள் கோபுரம் உலகின் மிகவும் பிரபலமான சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். ஒரு நாளைக்கு 15,000 முதல் 25,000 பார்வையாளர்கள் வருவதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. நினைவு சின்னம் தீப்பிடிப்பது இது முதல் முறையல்ல. 1956 ஜனவரியில் கோபுரத்தின் தொலைக்காட்சி ஒளிபரப்பு அறையில் தீ விபத்து ஏற்பட்டது. இதனால் பெரும் சேதம் ஏற்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.